Hello, welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் இந்த பீர்க்கங்காய் வைத்து நல்ல ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். அருமையான ரெசிபி. சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நாம் முதல்ல இதோட தோலெல்லாம் மாற்றணும். இந்த மாதிரி கட் பண்ணாலும் போதும். இல்லை உங்களுக்கு கம்ப்ளீட் அதோட தோல் கட் பண்ணால் அப்படியும் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பீர்க்கங்காயோட தோலும் வந்து நல்ல சத்தானது. அதை வச்சே நம்ம ரெசிபி பண்ணலாம். சட்னியெல்லாம் பண்ணலாம் அந்த தோலை வச்சு. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன் நான். மீதி உள்ளதை இந்த மாதிரியே எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே அந்த தோல் இப்படி எடுத்துகிட்டு நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நாம் கட் பண்ணணும். பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது வாங்கும்போது பாருங்கள், நல்ல பிஞ்சானனால சும்மா கட் பண்ணி போட்டுடலாம். இல்லைன்னா நடுவில் விதை இருக்கும். விதை இருந்தால் அந்த விதையை மாற்றிட்டு தான் நாம் எடுக்கணும். எப்போவுமே பீர்க்கங்காய் வாங்கும்போது ஸ்ட்ரைட்டாக உள்ளது பார்த்து வாங்க, அதான் நல்லாயிருக்கும். விதை மாதிரி இருந்துன்னா அதை மாற்றிடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி விதை இருந்தால் அதை மாற்றிடுங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிட வேண்டியதுதான். சீக்கிரமாக வெந்துடும் இந்த பீர்க்கங்காய். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வைக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு பொரிஞ்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இதோட நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டேன். இதை வந்து நாம் இஞ்சி, பூண்டு, தக்காளி இது ஒன்றுமே சேர்க்கலை. சாதாரணமாக நம்ம வீட்டில் உள்ள வெங்காயம் இந்த பீர்க்கங்காயம் வச்சு தான் பண்ணுறோம். இப்போ 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் உள்ள பச்சை மிளகான்னா நீங்கள் ஒன்று போட்டாலும் போதும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பீர்க்கங்காயை சேர்த்துடலாம். இப்படி பண்ணுறது வந்து ஈஸியான மெத்தடில் தான் நம்ம இப்போ பண்ணுறோம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம்.
இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து காரம் நார்மலாக இருக்கும் இந்த மாதிரி போடும்போது. ஏன்னா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். தனியாத்தூள் சேர்க்குறேன். தனியாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கிரேவி வந்து கொஞ்சம் திக்காகவும் நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் தனியாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்க்குறோம். காரம் உள்ள மிளகாய் பொடினா பார்த்து சேர்த்துக்கோங்க, காரம் ஜாஸ்தி ஆகிடும். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம போட்ட பொடியோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். பாருங்கள், நான் நல்லா எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து 1 கப் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம பீர்க்கங்காய் வேக வைக்கணும், அதுக்காக தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியத்துக்கு கொஞ்சம் கீழே வச்சாலும் பிரச்சனை இல்லை. இதை மூடி போட்டு நம்ம வேக வைக்கணும். ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கலாம். பீர்க்கங்காய் வந்து நல்லா வேகணும், அவ்வளோதான். பாருங்கள், நம்ம பீர்க்கங்காய் நல்லா வெந்துடுச்சு. வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம விட்ட தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பால், அரை கப்பு துருவின தேங்காய் எடுத்து ஒரு அரை கப் பால் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சமாக கொதி வந்தோடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து சால்ட்டெல்லாம் செக் பண்ணலாம். சால்ட்டு கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். காரம் வந்து கரெக்டாக இருக்குது. எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். நல்லா கொதி வரும்போது நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு. பீர்க்கங்காய் கூட்டு இந்த மாதிரி நீ பண்ணி பாருங்கள். நீங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பீர்க்கங்காய். பாருங்கள், கொதி வருது.
இப்போ வந்து நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், பீர்க்கங்காய் கூட்டு வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் போதும். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணணும், இது வதக்கணும், அவ்வளோதான். ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.